ஆனால் இன்னைக்கு நம்ம பள்ளிக்கூடத்துக்கு அருமைமிகு தமிழாசிரியர் அவர்கள் வருகை தந்ததுனால அவருடைய புகழ் இன்னைக்கு ஊருக்கு தெரிய வந்தது. அவர் எப்போ பார்த்தாலும் மம்மாட்டியை தூக்கிட்டு காடு வரப்ப வெட்டிக்கிட்டே திர்றாரு, அவருக்கு வேற பொழப்பே இல்லையா அப்படின்னு பேசுகிறவங்க இன்னைக்கு மரமும் மனிதனும் அப்படிங்கிற ஒரு அமைப்பில் அவரும் ஒருத்தர். பல விருதுகள் தமிழ்நாட்டில் வாங்கியிருக்கார் மரம் வளர்த்ததுனால. இன்னைக்கு அவரும் நம்ம தமிழாசிரியரும் சேர்ந்து இதோ இப்போ ஆரம்பிக்கப்பட்டது நமது புதிய பள்ளிக்கூடம். பார்த்தா பூஞ்சோலை மாதிரி இருக்குது. அவ்வளோ மரக்கன்றுகள் நட்டு பாடுபட்டு, ஏன் இதோ நம்ம பக்கத்தில் உட்காந்துருக்கிறோம், நம்ம இந்த மரங்களுக்கு ஒரு குடம் தண்ணி ஊற்றிருப்போமா? இல்லை. ஆனால் ஐயா தனபால ஐயா மம்மாட்டியை தூக்கிட்டு ஓடியாந்து சுற்றி வெட்டி விட்டு தண்ணி தூக்கி ஊற்றிட்டு போவார். இங்கே தண்ணி இல்லைன்னா கம்மாயில் மோந்துட்டு வந்து ஊற்றிட்டு போவார். அந்த அளவுக்கு நல்லவர். அவரை பற்றி பேச அழைத்தது இந்த யாமினி நண்பர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி.